அனைவருக்கும் வணக்கம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான செவ்வாய் உச்சம் பெறுவதால் எப்பேற்பட்ட விளைவுகள் ஏற்பட போகின்றன பூமிக்காரகனான செவ்வாய் உச்சம் பெறுவதால் ஏற்படும் விளைவுகள் என்ன மாற்றம் ஒன்றை மாறாது என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான செவ்வாய் உச்சம் பெறுவதால் ஏற்பட போவது நன்மையா தீமையா என்று பார்க்கும்போது நிச்சயம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதி உச்சம் பெறுவது அமோகமான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாகவும் ஆறாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்காருங்க அப்படிப்பட்டவர் மூன்றாம் இடம் ஆகிய சகாயஸ்தானத்தில் குற்றம் பெறுவது பல மடங்கு நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக விருச்சகராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது ஆறு ஒன்பது பத்து ஆகிய இடங்களை மிகவும் வலுவாக தனது பார்வையால் பார்க்கிறாருங்க நாலாம் பார்வையாக ஆறாம் இடத்தையும் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தையும் எட்டாம் பார்வையாக பத்தாம் இடத்தையும் பார்க்கிறாருங்க எனவே எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் ராசியின் அதிபதியான செவ்வாய் விருச்சக ராசிக்காரர்களுக்கு பூமிக்காரகன் மங்களக்காரகன் உத்தியோக காரகன் என பல்வேறு வகையில அழைக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் என்னென்ன விளைவுகள் ஏற்பட போகின்றன மாற்றம் ஒன்றை மாறாது என்று சொல்லக்கூடிய வகையில் வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாய் உச்சம் பெறுவதால் ஏற்பட இருக்கும் விளைவுகள் என்ன நன்மையா தீமையா என்பதை சற்று ஆராய்ந்து பார்க்கலாம் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பல்வேறு இடங்கள்ல தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க நவகிரகங்களிலே குரு சனியை தவிர சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான் ஏனென்றால் குருவிற்கும் சனிக்கும் எப்படி சிறப்பு பார்வை கிடைக்கிறதோ அதே போன்று செவ்வாயும் இடங்களை பார்க்கிறாருங்க எனவேதான் நவகிரகங்களில் மிக முக்கியமானவராக செவ்வாய் பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் சனியால் ஏழறி சனி ஜென்ம சனி அஷ்டம சனி போன்ற பாதிப்புகள் எப்படி ஏற்படுகிறதோ அதை மிக அதிக விளைவை ஏற்படுத்தக்கூடிய செவ்வாய் தோஷம் உள்ளிட்ட பல தோஷ பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியவராக நன்மையை அள்ளி கொடுக்கிறாரோ அதே போன்று செவ்வாய் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது நிறைந்த நன்மைகளை கொடுப்பார் என்பதையும் உறுதிப்படுத்துகிறார் ஏனென்றால் செவ்வாயின் நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய கிரகங்களாக இருப்பது குரு சந்திரன் சூரியன் போன்ற கிரகநிலைகள் செவ்வாயின் நட்பு கிரகங்களாக பார்க்க செவ்வாய்க்கு சமகிரகமாக சனியையும் செவ்வாய்க்கு பகை கிரகமாக புதன் ராகு கேது போன்ற கிரகநிலைகள் செவ்வாய் சமகிரகமாக இருக்கிறார் அது மட்டுமல்லாது சனியின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக செவ்வாயினுடைய பார்வையில் சனி சமகிரகமாக இருந்தாலும் கூட சனியின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக செவ்வாய் பார்வை கிடைக்கும் போது அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும் எதிர்பாராத பல பாதிப்புகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகும் ஆனால் அதே சமயம் தனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் செவ்வாய் சஞ்சரிக்கும் போது தாங்க உச்சம் பெறுகிறார் என்றால் செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக இருப்பதால் அவரது ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மகர ராசியில் உச்சம் பெறுகிறாருங்க செவ்வாய் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் பல்வேறு விதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகிறார் உச்சம் பெறும் செவ்வாயின் அமைச்சர் காரணமாக என்னென்ன விளைவுகள் ஏற்படுகிறது என்று பார்க்கும் போது இந்த விளைவுகள் நன்மையா தீமையா என்று கேட்டால் நிச்சயமாக உச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகத்தின் அமைப்பு என்பது பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குமே தவிர பாதிப்புகளை வெகுவளவில் குறைக்கும் எனவே உச்சம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு நிறைந்த நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது செவ்வாய் நான்கு ஏழு ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க மேசராசி கடகராசி மற்றும் சிம்ம ராசியை பார்க்கிறார் இந்த இப்படி அவருடைய பார்வையின் காரணமாகவும் பல மாறுதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது அதிலும் பூமிக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய கனவாக இருக்கக்கூடிய நினைவு நிஜத்தில் அவை நடைபெறுவதற்கான வாய்ப்பு உருவாக போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க உங்களது முயற்சிக்கு நிச்சயமாக காரிய வெற்றி கிடைக்கும் பூமிக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக சொந்த நிலம் சொந்த வீடு வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க இதில் எந்த விதமான சந்தேகமுமே வேண்டாம் மட்டுமல்லாது மிகவும் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்துல பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகள் விலகுங்க சகோதரக்காரனாகவும் இருக்கிறார் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே இருந்து வந்த பல மனக்கசப்பு சங்கடங்கள் விலகி ஒற்றுமை பிறப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அதைவிட மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கக்கூடிய விஷயமாக அமைவது மங்கள காரகனாகவும் இருக்கிறாருங்க செவ்வாய் பல்வேறு விதமான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெற வேண்டும் என்றால் மங்கள காரகனின் முக்கியமாக தேவை அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல பல்வேறு வகையான தோஷங்கள் இருந்தாலும் அவை வெகு அளவிற்கு பாதிக்காத அளவிற்கு நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய் இது மட்டுமல்லாது சனிக்கு அடுத்தபடியாக உத்தியோகத்துறை தொழில்துறையில் குருவிற்கும் அடுத்தபடியாக ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர் நிச்சயமாக செவ்வாய் மட்டும்தான் அப்படிப்பட்ட செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெற்று சனி சஞ்சரிக்கிறார் எனவே எந்த இடமாக இருந்தாலும் நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை எனவே இந்த தருணத்தில் நிச்சயமாக மங்கள காரகன் காரகனின் அமைப்பு உச்சம் பெறக்கூடிய தருணம் என்பது வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் தடைகளை விலக்கி நிவர்த்தி செய்து நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே தயக்கமான மனநிலையை விட்டு வெளிவந்து அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாக மேற்கொண்டால் நிச்சயமாக ஊற்றம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக விளைவுகள் நன்மையாக தான் அமையும் இப்படி செவ்வாயின் அமைப்பு இருக்க விருச்சக ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடம் ஆகிய சகாயஸ்தானத்தில் ராசியின் அதிபதி உச்சம் பெற்றிருப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே மங்களக்காரகன் உச்சம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் அனைத்தும் விலகுகிறது பல்வேறு வகையான பாதிப்புகளை ஏற்படுத்திய தோஷங்கள் விலகுவதால் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்க போகின்றன மங்களக்காரகன் உச்சம் பெற்றிருப்பதால் பல சுப நிகழ்வுகள் இல்லத்தில் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும் நட்பும் உறவும் பலம் பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது துணிச்சலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் எதை செய்தாலும் அதீத விவேகத்துடனும் வீரத்துடனும் செயல்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது உத்தியோகம் தொழில் சார்ந்த பணிகளில் சிரமங்கள் வெகுவளவில் குறைகிறது எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கும் எதிர்காலத்தை பற்றி அச்சம் நீங்கக்கூடிய வகையில் நல்லதொரு மாறுதல் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது சொந்த தொழில் சொந்த கட்டிடத்திலே புரிவதற்கான வாய்ப்பும் மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய யோகமும் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகிறது கலைத்துறை சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகளை தக்க தக்கவைத்துக் கொள்ளக்கூடிய மிக சிறந்த ஆற்றலை கொடுக்கிறாருங்க அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான கட்டமாக பார்க்கப்படுவது இந்த செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணம் எனவே அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வலுவான அமைப்பில் உச்சம் பெற்றார் பல அதிரடியான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது விவசாயம் சார்ந்த பணிகளில் புதிய நிலம் வாங்குதல் மற்றும் விவசாயத்திற்கு தேவையான புதிய இயந்திரம் உபகரணங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உள்ளது புதிதாக ஆடு மாடு கோழி வாங்கி வளர்க்கக்கூடிய யோகமும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் உடல் நலம் நிச்சயமாக அதிகரிக்கும் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ராசிக்காரர்கள் வாரத்தில் விரதம் விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்